பிளாஸ்ட் ஆயிடுச்சு.
எங்க இருக்கு?
அது தூக்கி போட்டேன்.
என்- நான் சொல்றேன்.
சொல்ல வேணாம் அம்மா. சொல்ல வேணாம். அம்மா வீடியோல பாக்குறாங்க.
எங்க இருக்கு? எங்க இருக்கு?
அது தூக்கி போட்டேன்.
எங்க தூக்கி போட்ட?
வெளியே தூக்கி போட்டேன்.
அங்க இருக்கா?
அங்கே அது தூக்கி போட்டாச்சு.
வா.
ஐயா.
வெளியே வா, பா- பார்க்கணும் வா.
Hi,
Welcome to B M W family. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆஹ் இந்த வீடியோல அம்மா அப்பா யாரும் இல்ல. ஆஹ்
நாங்க மூணு பேர். நான், இமான்.
இமான். ஆமா, வீட்ல மூணு பேரு தான். ஆஹ் இன்னைக்கு வந்து மொஹரம்.
மொஹரம்.
மொஹரம் வீடியோல மார்னிங் அம்மா இந்த என்ன சொல்றது?
அம்மா வி- போயிட்டாங்க தமிழ்நாடு.
மார்னிங்ல அம்மா.
வெயிட், மார்னிங் ஃபைவ் ஓ கிளாக் அம்மா போயிட்டாங்க. சாப்பிட்டுட்டு செஹரி இருந்துச்சு, அதை சாப்பிட்டுட்டு எல்லாமே அம்மா போயிட்டாங்க. இப்போ வந்து நான், இமான், நபா மூணு பேர் இருக்கோம். மார்னிங் இமான் இன்ட்ரோ ஆமா, பண்ணிட்டு அது பார்த்துட்டு வாங்கி.
பண்ணிட்டா.
Hi, welcome to B M W family. இன்னைக்கு நாங்கள் எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்களா? வீட்டில் இருக்கோம். இங்கே பாருங்க, யாரும் இல்லை. நான் மட்டும் தான் வீடு எடுத்துகிட்டே இருக்கேன். அப்பா அம்மா எல்லாம் போயிட்டாங்க அபிராமுக்கு. எதுக்கு கேட்டிங்கன்னா, அங்கே வீடியோஸ் எல்லாம் வரும், அதுக்கு அப்பா அப்பாவும் அம்மாவும் போயிட்டாங்க. அது அக்கா எல்லாம் வேலை பண்ணிகிட்டே இருக்காங்க. நான் இங்கே உட்காந்துட்டு இருந்தேன். அங்கே பார்த்தீங்கன்னா அந்த வீட்டு இருக்குன்னு தெரியுதா? அந்த வீட்டு அந்த வீட்டு இது விழுந்துடுச்சு கொஞ்சம் அந்த சைடில். நான் இங்கே இது உட்கார்ந்துட்டு இருந்தேன்ல, அங்கே அது விழுந்துடுச்சு. எல்லாம் வந்து பார்த்தாங்க. இங்கே இது சவுண்ட் வந்துடுச்சு. இதுக்கு அக்கா எல்லாம் வேலை பண்ணிட்டு இருக்காங்க. அம்மா போய் சொல்லிட்டாங்க. ஆ, நம்ம அக்கா தூங்கிட்டு இருக்காங்க. அப்- அப்பா இப்போ சொல்லிட்டு போயிட்டாங்க, நான் நாளைக்கு நீ சீக்கிரம் எழுந்திருக்கணும். அப் இப் இப்போதான் அப்பா கால் பண்ணாங்க, எதுக்கு நீ இப்போவே எழுந்திருக்க மாட்டி மாட்டிக்கிற அப்படின்னு சொல்லிட்டாங்க. வாங்க, எல்லாம் க்ளீன் பண்ணிட்டாங்க வீட்டெல்லாம். அக்- அக்கா எல்லாம் அங்கே பேசிட்டு இருக்காங்க. சரி, அப்புறமா கண்டினியூ பண்ணலாம். இ- இன்னைக்கு மழை வர வரும் நினைக்கிறேன் நான். பாருங்க, கொஞ்சம் கொஞ்சம் வரும் நினைக்கிறேன். நைட்டில் ஃபுல்லாக வந்துடுச்சு. சரி, வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க.
இமானோட இன்ட்ரோ நீங்க பாப்பீங்க.
பார்த்துட்டீங்களா?
ஆமா, வீடு பாருங்க, எல்லாம் க்ளீன் ஆயிடுச்சு பாருங்க.
நீங்க எல்லாம் இது பண்ணிட்டோம்.
ம் கிச்சன் எல்லாம் க்ளீன் பண்ணி எல்லாம் ஆச்சு, வேலை எல்லாம் ஆச்சு. இப் இப்போ வந்து இது என்ன சொல்றது, ஆ ஈவினிங் நாங்கள் என்னென்ன பண்ணுறோம், என்னென்ன டிஷ் பண்ணுறோம், அதெல்லாம் உங்களுக்கு காமிக்கிறோம்.
அங்கே போகலாம். இப்போ டென் டேஸ் நாங்க மட்டும் தான், அம்மா அப்பா இல்லை.
ஆமாம், டென் டேஸ் நாங்கள் மட்டும்தான். நானிக்கு என்ன சொல்றது, அவரு நைட்டுக்கு வருவாங்க, இங்கே தூங்குறதுக்கு நைட்டுக்கு வருவாங்க.
கிராண்ட் மதர், அம்மாவோட அம்மா. அல்ஹம்துலில்லாஹ்.
அப்புறமா நாங்கள் மூணு பேரு தான். நாளைக்கு வந்து நபா இமான் ஸ்கூல் போறாங்க, நான் வரால் மட்டும்தான்.
ஸ்கூல் இருக்கு. அல்ஹம்துலில்லாஹ்.
பாருங்க
தும்பல் தும்பல் இல்லை, தும்பல் வருது.
இமான் பாருங்க, உங்களுக்கு இது இல்ல வைக்க என்ன சொல்லுது,
வெக்க வெக்க இல்லை.
தமிழ் தெரியாது, ரெண்டு பேருக்கு தமிழ் தெரியாது.
ஆ என்ன சொல்றது, சரம்
தோத்தாங்கலி தோத்தாங்கலி.
நிப்போ.
தோத்தங்குதினா என்ன?
நாங்க எல்லாம் நோம்பு வச்சிருக்கோம். நீ நோம்பு முன்னாடி ஜூஸ் குடி.
ஆமா,
உங்க கண்ணு பாருங்க, கண்ணு முன்னாடி தெரியுது.
என்ன ஆச்சு?
இங்க நோ வைக்கல.
ஆ நான் வச்சுட்டேன் நோம்பு. ஓகே, நீ எந்திரிக்கே இல்லை சைடு போல கண்ணு பாருங்க.
அவ நீ ஆமா, த்ரீ ஓ கிளாக் எந்திரிக்க இல்லை நீ. ம் ஓகே, அப்புறமா காமிக்கிறேன்.
ஈவினிங் என்ன பண்றோம், என்ன டிஷ் பண்றோம் வந்து காமிக்கிறோம்.
ஆ அதெல்லாம் காமிக்கிறேன்.
இப்போ கொஞ்சம் வேலை இருக்கு. இது ட்ரெஸ் மடிக்கிறது, அப்புறம் இது
ம் அது நபாவோட நபாவோட வேலை,
வேலை, அதை பண்ணிட்டு கொஞ்சம் படிக்கிறது.
எனக்கு ஏதாச்சும் பசிக்குது, அதனால ஏதாச்சும் சேர்த்து இருக்காங்க. என்ன சேர்த்து இருக்கீங்க?
உனக்கு தான்.
என்ன
நான் வந்து இமானுக்கு ரைஸ் இருக்கு கொஞ்சம். இது வந்து செஹரிக்கு அம்மா பண் அம்மா பண் ஆ பண்ணிட்டாங்க.
அப்பான்னு பண்ணிட்டாங்க.
கொஞ்சம் ரைஸ் இருக்கு. இமான் உனக்கு சிக்கன் ஃப்ரை சூடு பண்ணியாச்சு. சிக்கன் ஃப்ரை, அப்புறமா இது சிக்கன் கிரேவி இருக்கு கொஞ்சம். ஆ இது சூடு பண்ணி சாப்பிடு, சரியா?
அதான் ரொம்ப ஆ ஓகே.
ஆ இங்கே பார். அப்புறமா ஈவினிங்க்கு வந்து நான் உனக்கு சமோசா செய்கிறேன். நோம் தெருக்கு இன்னைக்கு நோம் தெருக்கு இருக்கு, ஓகேயா?
ஆ அவ நபாக்கா ரொம்ப சாப்பிடுவாங்க. எனக்கு கொஞ்சம் சிக்கன் ஆர்டர் பண்ணுங்க.
ஆ இல்லை, ஆ சிக்கனோட பண்ணுறேன், சரியா?
சிக்கன் இருக்கு ரொம்ப.
ஓகே, இப்போ சாப்பிட்டுட்டு தூங்கணும், அப்புறமா ஹோம்ஒர்க் எல்லாம் பண்ணணும்.
ஓகே.
ஓகே ஓகே.
ஆ
நபா வந்து என்னமோ பண்ணிட்டே இருக்கா. என்ன பண்ற நபா? இது என்ன?
அது நான் அம்மா இருக்கும்போது எனக்கு ஒன்றுமே செஞ்சிருக்கு தர மாட்டாங்க.
ம்
நான் ஒரு வாட்டி சமையல் பண்ணிட்டேன், அது சிக்கன் கழுவாம போட்டுட்டேன். அதுக்கு எனக்கு எதுவுமே பண்ணாங்க கொடுக்க மாட்டாங்க.
ம்
இன்னைக்கு அம்மா இல்லை, ஸோ நான் மால்
நீ பண்ணதுக்கு வந்திருக்கு. இதெல்லாம் என்ன இங்க எல்லாம் போட்டுறது?
ஆ இது சுகரோட இது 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 ஸ்டோன் மாதிரி ஆயிடுச்சு.
ஆ ஆ இப்ப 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 எப்படி பண்றது?
இது அது தெரியாது, இது போயிடும், அது மெல்ட் ஆயிடும்.
பண்ணு.
இங்கே பாரு, மெல்ட் ஆயிடுச்சு. இங்கே பாரு,
மெல்ட் ஆயிடுச்சு இது.
உட்காந்து இது பாருங்க,
என்னது?
இது வாய்ஸ் வந்துட்டு இருக்கு.
ஓப்பன் பண்ணு, ஓப்பன் பண்ணு.
அம்மா ஸ்லோ பண்ணதுக்கு சொல்லிட்டாங்க. ஸ்லோ அப்படியா?
எனக்கு தெரியாது நீ பண்றது ஒன்றும் தெரியாது.
ஐயா, वो चाशनी पूरा मिक्स हुआ.
ஆ
चाशनी மிக்ஸ் हुई,
கைசா சாக்ஷி
சுகர் மிக்ஸ் ஆயிடுச்சு. இது புட்டிங் புட்டிங் என்ன ஆக போது தெரியாது. அதுக்கு முன்னாடி ஒரு இது நடந்துச்சு, அது யாருக்கும் தெரியாது.
என்ன?
நான் அது சுகர் மெல்ட் பண்ணி ஹாட் ஹாட் இருந்துச்சு, அது பிக் கிளாஸ் பால்ல போட்டேன், பிளாஸ்ட் ஆயிடுச்சு.
ம் எங்க இருக்கு?
அது தூக்கி போட்டேன்.
எந்த கிளாஸ்?
அது கிளாஸ் பால் பெரிய இருந்துச்சு.
பெரிய
சொல்ல வேணாம், அம்மாக்கு சொல்ல வேணாம், அம்மா வீடியோல பாக்குறாங்க.
நான் சொல்றேன். எங்க இருக்கு? எங்க இருக்கு?
அது தூக்கி போட்டேன்,
எங்க தூக்கி போட்ட?
வெளியே தூக்கி போட்டேன்.
அங்க இருக்கா?
அங்கே அது தூக்கி போட்டாச்சு.
வா வெளியே வா, பார்க்கணும் வா.
ஐயா ஐயா, அது போயிடுச்சு. பின்னாடி தூக்கி போட்டேன். இங்க இருக்கு, அங்கே இங்க பாருங்க, இது பெரிய கிளாஸ் பால்.
யப்பா, எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது. நான் அம்மா கிட்ட
அம்மாக்கு சொல்ல வேணாம், அம்மா வீடியோல பார்த்து எனக்கு திட்டுவாங்க. இப்ப வேணாம், சொல்ல வேணாம்.
பாருங்க,
அது எனக்கு தெரியாது. நான் ஹாட் ஹாட் அதுக்கு கொஞ்சம் போட்டேன், அது பிளாஸ்ட் ஆயிடுச்சு.
அவனுக்கு ஒன்றும் தெரியாது. ம் அவள் எப்பவுமே அப்படிதான். அதுக்கு நான் கிச்சனுக்கு வர வேணான்னு சொல்றது இதுக்கு.
அது ட்ரை பண்ணுனா
அது ட்ரை பண்ணி எல்லாம் என்ன எல்லாம் இது பண்றேன், என்ன பண்றேன், வேஸ்ட் எல்லாம்.
இல்ல, இப்ப ட்ரை பண்ணி பண்ணி
இல்ல வீடியோ வரும் அம்மா.
வீடியோ பார்த்து அவங்களோட ரியாக்ஷன் எங்க பாருங்க. கால்ல திட்டுவாங்க, அது பாருங்க.
ஸோ இப்போ ஃபைவ் ஓ கிளாக் ஆயிடுச்சு. அக்கா இது செஞ்சுட்டே இருக்கா, பனானா ஜூஸ்.
பனானா ஜூஸ்.
அப்புறமா இங்கே ரோஸ் மில்க் செஞ்சு வச்சுருக்கா. இங்கே இருக்கு ரோஸ் மில்க். இது நான் செஞ்சு வச்சுருக்கேன் ப்ரெட் ரோல், அப்புறமா புட்டிங்.
இது எல்லாம் இது எல்லாமே உடஞ்சிரும்.
இல்லை, இது புட்டிங், இது ஹாட் இருக்குது. இப்போ ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அப்புறமா நல்லா ஆகிடும்.
ஃப்ரிட்ஜில் வைக்கணும். ம்
ஸோ இப்போ ஃபைவ் ஓ கிளாக் ஆயிடுச்சு. நான் டியூஷனுக்கு போயிட்டே இருக்கேன்.
ஓகே.
வாங்க, நான் இப்போ டியூஷனுக்கு போகிறேன். ஃபைவ் ஓ கிளாக் ஆயிடுச்சு. சிக்ஸ் தேர்ட்டிக்குள்ளே நான் வரேன். அப்புறமா இஃப்தாரி பண்ணலாம்.
ம் போ, சீக்கிரமா போ.
நான் போகிறேன், டைம் ஆயிடுச்சு.
Banana one kilo one.
நான் பனானா கொண்டு வரேன்.
ஆ ஓகே, அங்கே லைட்டு இது பண்ணிப்போ.
பாய்.
ஸோ இது எல்லாமே ரெடி பண்ணாச்சு. இப்போ இதை வந்து ஃப்ரை பண்ணணும். இதை ஃப்ரிட்ஜில் வைக்கணும் கோல்டு ஆய வரைக்கும். இது வந்து இப்போ ஜூஸ் பண்ணணும். இப்போ கிச்சன் வேலையெல்லாம் முடிஞ்சிச்சு, ஜூஸ் எல்லாம் பண்ணியாச்சு. இப்போ வந்து ஃபைவ் தேர்ட்டி ஆயிடுச்சு. அசர் ஓட இது பாங் ஆயிடுச்சு. இமான் வந்து தூங்குறான், நல்லா தூக்கம் அவனுக்கு. இப்போ வந்து தொழுதுட்டு அப்புறமா நோம்பு திறங்க, அப்புறமா உங்களுக்கு காமிக்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. ஸோ எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இது வந்து பிரெட் பக்கோடா, சட்னி, இது வந்து ஃப்ரூட்ஸு, க்ரீன் ஆப்பிள், கஜூர், இது நபா செஞ்ச புட்டிங், இது வந்து ரோஸ் மில்க், இது வந்து வாழைப்பழ ஜூஸ். அங்கே இருக்குது ஜூஸ், ரெண்டு ஜூஸ் இருக்குது. ஃபைவ் மினிட்ஸ் இருக்குது நோம்பு திறந்து இருக்கு. நபா வந்து டியூஷன் போயிருக்கா, இப்போ வருவா, வந்துட்டே இருக்கா. ஓகே, அவ்வளோதான். வீடியோ வந்து முடிக்க போகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய். இமான்.
பாய்.